நீங்க கள்ளச்சாரம் விக்கிறதுக்கு என்ன அது தடுக்கிறதுக்கு என்ன பண்றீங்க நூத்தி அறுபது குடும்பங்களுக்கு அந்த சாரம் கிடைக்குதுன்னா அப்போ எப்படி வந்து எங்க அந்த சாரம் விற்கிறாங்க எப்படி மத்தவங்களுக்கு சம்பந்தப்பட்டவங்களுக்கு போலீஸ் இருக்கட்டும் யார் அதுக்கு வந்து ரெஸ்பான்சிபிளா இருக்காங்களா அந்த ஏரியால ஏன் அவங்களுக்கு தெரியாம போகுது மெத்தனால் டிஸ்ட்ராய் பண்ணா மெஜிஸ்ட்ரேட் முன்னாடி டிஸ்ட்ராய் பண்ணணும் அந்த எவிடன்ஸ் சிபிசிஐடி அந்த எவிடன்ஸ் கொடுக்கறதுக்கு தயாரா இருநூத்தி ஐம்பது லிட்டர் மெத்தனால் நான் டிஸ்ட்ராய் பண்ணிருக்கேன்னா அது எனக்கு கொடுங்க அந்த எவிடன்ஸ் கேக்குறோம் நாங்க அந்த எவிடன்ஸ் எங்க அந்த எவிடன்ஸ் கொடுங்க சாராய குடுக்கிற அளவுக்கு என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலை எதனால குடிச்சாங்க எதாவது அவங்க பேசும்போது உடம்பு வலி இருந்தது வேலை செஞ்சுட்டு வந்தேன் உடம்பு வலி இருந்தது எனக்கு குழாவி கடிச்சிச்சு அது வலி இருக்குது அதுக்கு தான் குடுத்தாங்க இது குடிச்சா வலி போயிடும் நாங்க இது எல்லாமே வந்து எக்ஸ்கியூஸ் பெண்கள் ஆண்கள் பெண்கள் ஆண்கள் தயவு செஞ்சு இந்த மாதிரி பழக்கம் இருக்கும் போது கள்ளச்சாராயம் விற்கிறது ஆஹ் அது அடிவேர்ல இருந்து அது எடுத்தாதான் சரி வரும் அதுக்கான ஏற்பாடு பண்ணணும் எல்லா சிகிச்சை கொடுத்துட்டு இருக்காங்க பாம்பேல இருந்து மருந்து எல்லாம் வந்துட்டு அதெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க டாக்டர்ஸ் நல்லா அவங்க பார்த்துட்டு இருக்காங்க ரெட் சோன் இருக்கு எல்லோ சோன் இருக்கு அப்புறம் நார்மல் வார்டு இருக்கு ஆனா இன்னைக்கு நிறைய பேர் வந்து மறுபடியும் நார்மல் வார்டு காமிச்சிருப்பாங்க ஏன்னா ஸ்டேபிள் இருக்கு பரவாயில்ல வயசானவங்க தான் நல்லா இருக்காங்க பரவாயில்ல டயலிசிஸ் கொடுத்துட்டு அவங்க குணமாயிருக்காங்க நிறைய பேருக்கு வந்து கண் பார்வை பாதிப்பு தான் நிறைய இருக்கு இந்த மெத்தனால் குடிச்சதுனால டைரக்ட் ஆர்கன்ஸ்ல எஃபெக்ட் ஆயிருக்கு சில பேர் வந்து நான் மூணு பாக்கெட் குடிச்சேங்குறாங்க சோ அப்படின்னா நான் நீங்க நினைச்சு பாருங்க மூணு பாக்கெட்னா அறுநூறு எம்எல் சோ அறுநூறு எம்எல் நீங்க குடுக்கும்போது மெத்தனால் அறுநூறு எம்எல் பதினஞ்சு ப பதினஞ்சு எம்எல் க்கு மேல போனா உயிருக்கு பாதிப்பு வரும்னு மெத்தனால் சொல்லுது ஆனா அறுநூறு பாக்கெட் நான் மூணு பாக்கெட் நான் குடிச்சிருக்கேன்னா அப்போ நீங்க நினைச்சு பாருங்க எவ்வளவு உடம்புக்கு போயிருக்கேன் சோ அவங்களுக்கு அந்த கவுன்சிலிங் நிறைய தேவைப்படுது மறுபடியும் கூடாது அதே சமயத்துல வந்து புலிஸும் சரி இங்க சம்பந்தப்பட்டவங்களும் சரி கள்ளச்சாரம் எங்கே விற்கிறாங்க அங்கே வந்து குடிக்கணும் இந்த கள்ளச்சாரம் விற்கிறதுக்கு மெயின் மெத்தனால் கிடைச்சது வந்து கனக்குப்புறம்னா அங்கே ஒருத்தர் இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க கண்ணகுட்டி ஆனால் அவர் வந்து ஹெபிச்சுவல் அஃபெண்டர் அடிக்கடி இந்த மாதிரி ஏற்கனவே கேசஸ் ஆயிருக்கு அவர் தான் வெளியில வந்திருக்காரு மறுபடியும் எந்த மாதிரி வியாபாரம் பண்றாருன்னா அந்த அளவுக்கு அவருக்கு இடம் கொடுத்து வச்சிருக்கீங்க அதனால தான் இது நடக்குது எங்கே வந்து அவர் பெயில் கொடுக்காம மு இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் எப்படி வந்து விழுப்புரத்துல பிரச்சனைகள் வந்தது அப்போ அவர்தான் சாராயம் வைத்துருந்தாங்க இப்போ அவர்தான் சாராயம் வைத்திருக்காரு நான் ரெடி பண்ணல நான் வித்தவேன் அதுக்கு வந்து எந்த ஒரு நீங்க அதுக்கு குற்றவாளி இல்லன்னு சொல்ல முடியாது சோ குற்றவாளிங்க இருக்காங்க அது ஏன் விட்டு வச்சிருக்காங்கன்னா அது நிறைய பேர் அதுக்கு கேள்விக்கு பதில் குடுக்கணும் அவங்க பேசும்போது உடம்பு வலி இருந்தது வேலை செஞ்சுட்டு வந்தேன் உடம்பு வலி இருந்தது எனக்கு குழாவி கடிச்சிச்சு அது வலி இருந்தது அதுக்கு தான் குடுத்தாங்க இது குடிச்சா வலி போயிடும் நாங்க இது எல்லாமே வந்து எக்ஸ்கியூசுங்க குடிக்கிறதுக்கு ஒரு ரீசன் தேவையில்லை குடிக்கணும்னு ஆசைப்பட்டா குடிக்க பழக்கம் இருந்தா குடிச்சிட்டு தான் இருப்பீங்க சரிங்களா ஸோ தான் இருப்பாங்க இது மெயின் ரீசனாக மெத்தனால் இருக்கிறதுனால ஒரு நாலு அஞ்சு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் உங்களுடைய எஃபெக்ட் தெரியுது வீட்டில் இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து தண்ணி அடிச்சிட்டு வழக்கம் போல தண்ணி அடிச்சுட்டு விழுந்திருக்காருன்னா நினச்சிட்டு இருக்காங்க ஸோ அதுதான் பிரச்சனை ஆயிருக்கு தான் மெத்தனால் வந்து வேலை காமிச்சிருக்கு ஸோ நீங்க அஞ்சு ஆறு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் மெத்தனால் ட்ரீட்மெண்ட் எந்திரிச்சாக்க கண்ணு பார்வை இல்லை எல்லாமே விஷன் கிளியராக இருக்குது எனக்கு தெரியல வாந்தி வருது மயக்கமாக இருக்குது அப்படியெல்லாம் பிரச்சனைகள் வரும்போது தான் பதவி ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருக்காங்க அறுபத்தி ஒரு பேர் இறந்துருக்காங்க ரொம்ப கஷ்டமான விஷயம்னு அறுபத்தி ஒரு குடும்பங்கள் வாழ்நாள் பூரா இந்த ஒருத்தருடைய சாராயம் சப்ளை பண்ணுறதுனால மெத்தனால் சப்ளை பண்ணுறதுனால விற்கிறதுனால அறுபத்தி ஒரு குடும்பம் இன்னும் ஆறு பேர் கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் இருக்காங்க ஆறு பேர் குழைச்சிட்டு வரணும் கடவுள் கிட்ட வேண்டிக்கிறோம் ஆனா அறுபத்தி ஒரு குடும்பம் நிச்சயமாக ஒவ்வொரு தீபாவளிக்கு ஒவ்வொரு பண்டிகைக்கு ஒவ்வொரு புது வருஷத்துக்கு அழுதுட்டு தான் இருப்பாங்க அது யார் தலைமுறை இன்னைக்கு கவர்மெண்ட் சார்பாக எல்லாமே நீங்க வந்து நாங்க இந்த வசதி பண்ணி கொடுக்குறோம் குழந்தைங்களுக்கு பார்த்துக்குறோம் பத்து லட்சம் குடுக்குறோம் ஆனா போனவங்க திரும்பி வர மாட்டாங்க அப்போ நீங்க கள்ளச்சாரம் வைக்கிறதுக்கு என்ன அது தடுக்கிறதுக்கு என்ன பண்றீங்க அதுதான் ரொம்ப முக்கியமானது ஈஸிலி அவைலபிளா இருக்குன்னா நூத்தி அறுபது குடும்பங்களுக்கு அந்த சாரம் கிடைக்குதுன்னா அப்போ எப்படி வந்து எங்கே அந்த சாரம் விற்கிறாங்க எப்படி மற்றவங்களுக்கு சம்மந்தப்பட்டவங்களுக்கு போலீஸ் இருக்கட்டும் யார் அதுக்கு வந்து ரெஸ்பான்சிபிளா இருக்காங்களோ அந்த ஏரியால ஏன் அவங்களுக்கு தெரியாம போகுது சோ ஒரு நெக்ஸஸ் மாதிரி வேலை நடக்குது அவங்க பிடிக்கிறாங்க நமக்கு என்ன இது நம்ம ஜுடிஷரியில் நமக்கு என்ன எனக்கு காசு வருது அது போதும் எனக்கு அந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்கு இதுதான் கவர்மெண்ட் தடுக்கும் நீங்க வந்து இப்போ சிபிசிஐடி சொல்லுது இருநூத்தி ஐம்பது எம்எல் நாங்க வந்து இருநூத்தி ஐம்பது லிட்டர் மெத்தனால் நம்ம வந்து டிஸ்ட்ராய் பண்ணிருக்கோம் அந்த எவிடன்ஸ் எங்க இருக்கு அந்த எவிடன்ஸ் எங்க இருக்கு நீங்க மெத்தனால் டிஸ்ட்ராய் பண்ணா மெஜிஸ்ட்ரேட் முன்னாடி டிஸ்ட்ராய் பண்ணணும் அந்த எவிடன்ஸ் சிபிசிஐடி அந்த எவிடன்ஸ் கொடுக்கறதுக்கு தயாரா இருநூத்தி ஐம்பது லிட்டர் மெத்தனால் நான் டிஸ்ட்ராய் பண்ணிருக்கேன்னா அது எனக்கு கொடுங்க அந்த எவிடன்ஸ் கேட்கிறோம் நாங்க அந்த எவிடன்ஸ் எங்க அந்த எவிடன்ஸ் கொடுங்க மெஜிஸ்ட்ரேட் முன்னாடி பண்ணணும் எந்த ஒரு இது இல்லாம நான் டிஸ்டாய் பண்ணிட்டேன் நீங்க சொல்லிட்டீங்கன்னா நீங்க வந்து ஒரு இருபது எம்எல் மட்டும் தான் ஒருத்தர் மேல இருந்தாக்கா அவனுக்கு தொண்ணூறு நாள் கழிச்சு அவனுக்கு வந்து வெயில் கிடைச்சிரும் அதுதானே ஒவ்வொரு முறை நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க சாதாரணமா கணக்கு பண்ணி பாருங்க ஒருத்தன் வந்து மூணு பாக்கெட் நான் குடிக்கிறேங்கிறான் மூணு பாக்கெட் ஒருத்தன் குடிக்கிறான்னா ஒரு பாக்கெட் இருநூறு எம்எல் அறுநூறு எம்எல் ஒருத்தன் குடிக்கிறான் நூத்தி அறுபது பேர் வந்து அது குடிச்சிருக்காங்க அப்ப எவ்வளவு வரது உங்களுக்கு அப்ப ஏன் நீங்க வந்து ஒரு சிம்பிள் கணக்குதானே இருக்கு ஒரு ராக்கெட் சயின்ஸ் கிடையாது இது அப்ப ஏன் உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் மேல் குடுத்துட்டு இருக்கீங்க அது எனக்கு புரியல எங்கே பிரச்சனை இருக்கு சோ அதுதான் இதுக்கு பிரச்சனை எங்கே ஆரம்பிக்குது அங்க முற்றுப்புள்ளி வச்சாதான் ஒரு பிரச்சனை வரும்போது கேன்சர் மாதிரி கேன்சர் வந்து வேரோட புடுங்கி போட்டாதான் உங்களுக்கு கேன்சர் ட்ரீட் பண்ண முடியும் அதுதான் இந்த மாதிரி அந்த சார வியாபாரம் வேரோட புடுங்கி எடுத்தாதான் நீங்க வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும் ஆனா எல்லாருக்கும் லாபம் மட்டும்தான் பாக்குறாங்கன்னே தவிர இது மக்களுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்கு அது பாக்குறது இல்லாத இல்ல பகுதி மக்களுக்கு கள்ளச்சாரம் குறித்து மது குறித்து ஆண்கள் பெண்கள் ஆண்கள் தயவு செஞ்சு இந்த மாதிரி பழக்கம் இருக்கும் போது அது பிரிச்சு பார்க்கவே பார்க்காதீங்க

பரி குடுத்துட்டு இன்னைக்கு தெருல நிக்கிறாங்க அடுத்தது என்ன பண்ணுவாங்க அவங்க அந்த குழந்தைங்க நிலைமை நினைச்சு பாருங்க இது ஆண் பெண் நான் சொல்லலை சாராயம் கள்ள சாராயம் நீங்க விக்கிறீங்களா டாஸ்மாக் வந்து என்ன கண்ட்ரோல் பண்ண முடியும் அதை தாண்டி இந்த மாதிரி கள்ள சாராயம் விக்கிறது எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும் அதுதான் பார்க்கணும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும்போது ஆண் பெண் பிரிச்சு தயவு செஞ்சு பார்க்கறது உயிர் உயிர் தான் உயிர் போனது திரும்பி வர போறது இல்ல அவ்வளவுதான்